ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ணுக்கு ரெண்டே ரெண்டு தான் தெரியணும். நம்முடைய வேட்பாளர் பெயர் அண்ணன் திரு ராபர்ட் புரூஸ் அவரோட பெயர் இருக்கும். அவருக்கு பக்கத்திலேயே மூணாவது மூணாவது இடத்துல இருக்கும், தெரியும்ல? வாக்கு பெட்டியில மூணாவது இடம். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு ஒரு பட்டன் இருக்கும். அதுல போடுறீங்களா ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருவீங்களா? வச்சே ஆகணும். ஏன்னா அவர் மட்டும் நமக்கு வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காருல்ல. எதுக்காவது வந்து எட்டி பார்த்தாரா? வெள்ளம் வந்துச்சு எட்டி பார்த்தாரா? கோவிட் வந்துச்சு எட்டி பார்த்தாரா? நெல்லை மாவட்டத்தில் அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்ததே வந்து எட்டி பார்த்தாரா? எதுக்குமே வரல. கஜா புயலுக்கு வந்தாரா? நீட் தேர்வில் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்களே வந்து பார்த்தாரா? துக்கம் விசாரிச்சாரா? எதுக்குமே வரமாட்டாரு. தேர்தல் நேரத்தில் மட்டும் இங்கேயே சுத்திட்டு இருப்பாரு. இப்போ கடந்த பதினஞ்சு நாட்களா தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருக்காரு. நான் சவால் விடுறேன், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இங்கேயே ஒரு வீடு பிடிச்சி வாடகை எடுத்து இங்கே தங்குங்க. நீங்க என்னதான் குட்டிக்கரணம் அடிச்சாலும், நீங்க என்னதான் ரோட் ஷோ நடத்தினாலும், ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடத்தினாலும், நீங்க தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க விட மாட்டாங்க. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு அவ்வளவு துரோகம் பண்ணிருக்கீங்க. நீங்க தமிழ்நாட்டு மக்களுடைய மாநில உரிமைகள், நிதி உரிமை, மொழி உரிமை, அனைத்து உரிமைகளையும் நீங்க பறிச்சிருக்கீங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நாலு வருஷம் அந்த பழைய அதிமுக அடிமை அதிமுக ஆடினாங்களே, அந்த நாலு வருஷத்துல அடிமை பாஜக, அடிமை அதிமுக அத்தனை மாநில உரிமைகளையும் உங்க சொல் பேச்சு கேட்டு மத்திய அரசு கிட்ட அடகு வச்சுட்டாங்க. அதையெல்லாம் மீட்கிறதுக்காகத்தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் நம்முடைய மாநில உரிமைகளை மீட்டு ஆகணும். அதுக்கு நீங்க அத்தனை பேரும் நம்முடைய கை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அண்ணன் ராபர்ட் புரூஸோட பெயர் மூணாவது இடத்துல இருக்கும். ஆனா ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போது போட்டோ என்ன போட்டோ? ஏன் அவர் மேல அவ்வளவு பிரியமா? ஐயா, சென்ற சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தல் பொழுது நம்முடைய வேட்பாளர், கழக வேட்பாளர் ஞானதிரவியம் அவர்களுக்கு நான் பிரச்சாரம் பண்ணேன். அப்ப கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்துல அவர் வெற்றி பெற வச்சீங்க. அதற்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்க இல்லாம, கழக உறுப்பினர்கள் இல்லாம, தொண்டர்களுடைய உழைப்பு இல்லாம, கூட்டணி கட்சிகளுடைய தொண்டர்கள் உழைப்பு இல்லாம, பொதுமக்களுடைய ஆதரவு இல்லாம அந்த வெற்றி கிடைச்சிருக்காது. அதற்கு மீண்டும் மீண்டும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனா போன முறை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம், போன முறை தேர்தலுக்கும் இந்த முறை தேர்தலுக்கும் வித்தியாசம் இருக்கு. போன முறை தேர்தலில் நம்முடைய எதிரணியினர் எல்லாம் ஒன்னா வந்தாங்க. இப்போ பிரிஞ்சு வந்திருக்காங்க. எனவே ஓட்டு வித்தியாசம் அதை போன மடங்கை விட ரெண்டு மடங்கு அதிகமா இருக்கணும். இருக்குமா?
குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களை ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? சரி, நான் அப்படி நான் நான் சில சாதனைகளை மட்டும், சில பணிகளை மட்டும் இந்த திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள், அண்ணா, திருப்பி கொடியெல்லாம் மேலே ஏற்றிட்டீங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் இறங்குங்களா? அவங்க பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். திருநெல்வேலி மாநகராட்சியில நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பாளையங்கோட்டையில எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புல சாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரூபாய் ஆயிரம் கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் இரண்டாம் நிலை பாதாள சாக்கடை திட்ட பணிகள் தொண்ணூத்தி நாலு சதவீதம் நைன்டி ஃபோர் பர்சன்டேஜ் நிறைவு பெற்றுள்ளன. ரூபாய் எண்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டிலான திருநெல்வேலி பெரியார் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றை தூய்மைப்படுத்த அறுநூத்தி அறுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகே ரூபாய் இருபத்தி ஏழு ரூபாய் மதிப்பீட்டில் வணிக வளாக கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. தாமிரபரணி கருமேனி ஆறு நம்பியாறு இணைப்பு திட்ட வெள்ளோட்டம் நிறைவு பெற்றுள்ளது. நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்ட தியாகராஜ நகர் ரயில்வே மேம்பாலம் திறக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் இந்த மூன்று வருஷங்களை நாம செஞ்சிருக்கக்கூடிய பணிகளை சில பணிகளை மட்டும் உங்களுக்கு குறி- குறிப்பிட்டிருக்கிறேன். அதே மாதிரி தேர்தல் வாக்குறுதி, நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த திருநெல்வேலி பகுதிக்கான வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா இதெல்லாம் கண்டிப்பா நடைபெறும். உங்களுக்கு தெரியும், டாக்டர் கலைஞர் சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியே வந்து நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக செய்வார். நம்பிக்கை இருக்கா? அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசல் நெரிசலை கருத்தில் கொண்டு மேலப்பாளையம் அம்பை சாலையை இணைத்து குலவணிகர்புரம் ரயில்வே கேட்டில் ஒய் வளைய மேம்பாலம் புதிதாக அமைக்கப்படும். திருநெல்வேலி சந்திப்பில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய மேற்கு புறவழிச்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். திருநெல்வேலியை தலைமையிடமாக கொண்டு திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களை உள்ளடக்கிய புதிய ரயில்வே கோட்டம் அமைக்க ஆவணம் செய்யப்படும். அம்பாசமுத்திரம் வி கே புரம் சாலையில் அம்பை ராணி பள்ளியின் அருகே உள்ள ரயில்வே கேட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும். அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் தூண்டில் வளைவு இல்லாத கடற்கரை கிராமங்களுக்கு தூண்டில் வளைவு ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும்னு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கார். நம்பிக்கை இருக்கா? செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரிதான் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கார். ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய், ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கப்படும் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கார். இதை விட மிக முக்கியமான வாக்குறுதி, தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்து சுங்கச்சாவடி இருக்குல்ல, அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். இனிமே தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா நம்ம தமிழக அரசுக்கோ ஒன்றிய அரசுக்கோ காசு கட்ட தேவையில்லை. இதெல்லாம் தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகள் செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஏன் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சு? உங்களுக்கு தெரியும், நம்முடைய தலைவர் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்களிச்சு ஆதரவளிச்சு மக்களுடைய ஆதரவால வெற்றி பெற்று முதலமைச்சரா உட்கார்ந்தாரு. கரெக்டா? யார் காலில் அது விழுந்தாரா? தவழ்ந்து வந்தாரா? யாரு கடையில போனாரா? யார் போனா அப்படி? இவர்தான் முன்னாள் முன்னாள் முதலமைச்சர், இப்ப எதிர்கட்சி தலைவர். இப்படி ஒரு முதலமைச்சர் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? தெரியுதா? யாருன்னு தெரியுதா? தவழ்ந்து தவழ்ந்து கீழே ஏதோ தேடுறாரு. அவர் பேரு எடப்பாடி பழனிசாமி இல்ல, பாதம் தாங்கி பழனிசாமி. நான் ரெண்டு நாளுக்கு முன்பு எடப்பாடிக்கு போயிருந்தேன், பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அங்க இருக்க மக்கள்லாம் கூடி என்கிட்ட வந்து, அண்ணா தயவு செய்து எடப்பாடி பழனிசாமி சொல்லாதீங்க, எங்க ஊருக்கே அசிங்கமா இருக்கு, வேற ஏதாவது பேர் வைங்க. இனிமே அவர் பேரு தலைவர் வச்சிருக்காரு செல்ல பேர், பாதம் தாங்கி பழனிசாமி. அவரு சேருக்குள்ள பூந்து போனாரு, தவழ்ந்து போனாரு, அதெல்லாம் நம்ம கிண்டல் பண்ண வேணாம். கடைசியில என்ன பண்ணாரு? அந்த அம்மா சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சர் ஆனாரு. கடைசியில அந்த அம்மா காலை வாரி விட்டாரா இல்லையா? என்ன சொன்னாரு? அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோடனே என்ன சொன்னாரு? யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்குறேன்னு கேட்டாரா இல்லையா? இப்படி தன்னை முதலமைச்சர் ஆக்கிற அந்த அம்மை அந்த அம்மையார் காலை மட்டும் வாரி விடலமா, அந்த அம்மாவுக்கு மட்டும் பச்சை துரோகம் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு. ஒன்றிய அரசு மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் கொண்டு வரும்போது அதுக்கு நாடாளுமன்றத்திலே ஆதரவு தெரிவித்த கூட்டணி கட்சி தான் அடிமை அதிமுக கூட்டணி கட்சி. இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம சேர்ந்து பாடம் நடத்தணுமா வேணாமா? அதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்தியா கூட்டணி நம்ம ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? அதே மாதிரி தலைவர் அவர்கள் ஆட்சி அமைச்சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன நிலைமை. கோவிட் ரெண்டாவது அலை, செகண்ட் வேவ், மிக மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலையில ஆட்சி அமைச்சோம். இன்னும் சொல்ல போனா ஆட்சி அமைச்சு கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் கோவிடோடய போராடிட்டு இருந்தோம். கோவிடை எப்படி அடக்கிறது, எப்படி அதை வந்து நம்ம இங்கிருந்து அகற்றுறது அப்படின்னு எல்லாரும் பயந்தாங்க ஊசி போட. தலைவர் தான் முதல்ல ஊசி போட்டுக்கிட்டு விழிப்புணர்வு, மருத்துவ விழிப்புணர்வு ஏற்படுத்தி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு உள்ள போய் பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோவிட் வார்டுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய கோவிட் நோயாளிகளுக்கெல்லாம் தரமான மருத்துவமனை வசதி கொடுக்குறாங்களான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் நம்முடைய கழக தலைவர் நம்முடைய முதலமைச்சர் தான்.
அதன் பிறகு ஆட்சியில் அமர்ந்தார். தேர்தல் வாக்குறுதி ஒண்ணு ஒன்னா செய்ய ஆரம்பிச்சார். கடும் நிதி நெருக்கடி, அதிமுக பெரிய கடனை வச்சுட்டு போயிடுச்சு. கோவிட் பெருந்தொற்று, இத்தனைக்கும் கோவிட் நம்ம தேர்தல் வாக்குறுதி சொன்ன மாதிரி வந்தோடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தோமா இல்லையா? தேர்தல் வாக்குறுதியில சொன்னோம். அதை முதல்ல கையெழுத்து போட்டார். அடுத்த கையெழுத்து போட்டார். பெட்ரோல் விலை மூன்று ரூபாய் கம்மி பண்றேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். செஞ்சாரா இல்லையா? செஞ்சார். அதே மாதிரி இப்ப மகளிர் வந்திருக்கீங்க, மூணாவது கையெழுத்து உங்களுக்காக போட்டார். மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையாமா? உபயோகப்படுத்துறீங்களா இல்லையா? அந்த பிங்க் பஸ் இப்ப இப்ப எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். இப்ப யாரும் பிங்க் பஸ் கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த அந்த பஸ் ஃபுல்லா மகளிர், இள குழந்தைங்க, மகளிர், குழந்தைங்க, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், இவங்களுக்கெல்லாம் இலவசம். அந்த பய மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம். இப்போ இந்த திட்டத்தை பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலத்துல பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. ஒரு திட்டத்தை இன்னொரு மாநிலத்திலிருந்து பார்த்துட்டு செய்யறாங்கல்ல, இந்த திட்டம் இவ்வளவு வெற்றி பெற்றிருக்குன்னு, இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. அதே மாதிரி இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில தலைவர் சொல்லாத திட்டம். அந்த திட்டத்தோட பேரு புதுமை பெண் திட்டம். அதாவது பெண்கள் படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போனா பத்தாது, கல்லூரிக்கு போகணும், மேல் படிப்பு படிக்கணும்னு ஒவ்வொரு மகளிரும் அரசு பள்ளியில படிச்சிருந்தா மாணவிகள் அவங்க காலேஜுக்கு போனா பிரைவேட் காலேஜா இருந்தாலும் பரவாயில்ல, அரசு கல்லூரி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுவதற்கு பேர் தான் புதுமை பெண் திட்டம். வருஷா வருஷம் மூன்று லட்சம் மகளிருக்கு இந்த திட்டம் போய் சேர்ந்திருக்கு, வழங்கியிருக்காங்க தலைவர். இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் இது வரைக்கும் வருஷா வருஷம் ஐந்தாயிரம் மாணவிகள் மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையை பெறுகிறாங்க. அதே மாதிரி அடுத்த திட்டமா, இது இந்தியாவுக்கே முன்மாதிரியான திட்டம். இந்தியாவிலே நம்முடைய தலைவர் முதலமைச்சர் தான் முத முதல்ல இந்த திட்டம் ஆரம்பிச்சார். அந்த திட்டத்தோட பெயர் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இது வரைக்கும் இருந்தது மதிய உணவு திட்டம். இப்பதான் தமிழ்நாட்டுல இந்தியாவிலே முதல் முறையா முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது முதலமைச்சர் என்ன சொல்றாரு, பெற்றோர்கள் நீங்க உங்க குழந்தைய காலையில சீக்கிரம் எந்திரிச்சு அனுப்பிச்சிடுறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிடுறீங்க, சாப்பாடு கொடுக்காம அனுப்பிச்சிடுறீங்க, அவன் பசியோட வரான், இனிமே உங்களுக்கு அந்த கவலை வேணாம், நான் பாத்துக்கிறேன், நீங்க பையனை பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் அனுப்புங்க, அவனுக்கு தரமான காலை உணவு கொடுத்து அவனுக்கு கல்வியை நான் கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்றது தான் திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர். இப்ப பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, என் குழந்தைய பார்த்துக்க முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க திராவிட மாடல் அரசு இருக்குது. இப்போ இந்த திட்டத்தை இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மூலமா கிட்டத்தட்ட முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல ஒன்னாம் வகுப்பிலிருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை பதினெட்டு லட்சம் மாணவர்கள், ஒரு ஒரு நாளும் பதினெட்டு லட்சம் மாணவர்கள் இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இதை பல மாநிலங்களும் பின்பற்றி இருக்கிறாங்க. பல மாநிலங்கள் விடுங்க, கனடா நாடு தெரியுமா? அமெரிக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடு, வளர்ச்சி அடைந்த நாடு. இப்போ அந்த கனடா நாட்டு பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுத்தார். அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கனடா நாட்டு பிரதமர் அவர் சொல்றார், முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிக மிக சிறந்த திட்டம், குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு இதை விட சிறப்பான திட்டம் கிடையாதுன்னு கனடா நாட்டுல முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை இப்போ இப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. நம்முடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல இன்றைக்கு ஒரு ஒரு நாளும் திருநெல்வேலியில ஒரு ஒரு நாளும் இருபத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் காலை உணவு உண்றாங்க, இதுல பயனடைகிறாங்க. அதே போல மிக மிக முக்கிய திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். உங்களுக்கு தெரியும். இதை விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர். இதை வெரிஃபிகேஷன் பண்ணி சரிபார்க்கப்பட்டு இப்போ மாசம் மாசம் செப்டம்பர் மாசத்திலிருந்து இந்த மாசம் வரைக்கும் பதினஞ்சாம் தேதியான தான் தானே அவங்க வங்கி கணக்குக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை தலை தலைவர் கொடுத்துட்டு இருக்காரு. அங்கங்க சில குறைகள் இருக்கு, எங்களுக்கு வரல, நாங்க அப்ளை பண்ணோம், எங்களுக்கு பதில் வரல சொல் அப்படி. இது சாதாரண திட்டம் இல்லைம்மா, மிகப்பெரிய திட்டம். கண்டிப்பா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சரிபார்த்து தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த மகளிர் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை விரைவில் அனைவருக்கும் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் இல்லத்தரசிகளுக்கும் கண்டிப்பா வழங்குவார். அந்த நம்பிக்கை இருக்கா? இந்த மாதிரி திட்டங்கள்லாம் தொடர்ந்து தொடர்ந்து நடக்கணும்னா நீங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கை சின்னத்திற்கு வாக்களித்து அண்ணன் ராபர்ட் புரூஸ் அவர்களை ஜெயிக்க வைக்கணும். பண்ணுவீங்களா? இப்போ நான் வந்து நம்முடைய திட்டங்கள்லாம் சொல்லிட்டேன், என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்கிறோம், என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கிறோம், என்னென்ன பணிகள் செய்ய போறோம்னு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், பத்து வருஷம் ஒரு மனுஷன் இந்தியாவை ஆண்டிருக்காருல்ல, ஏதாவது உருப்படியா தமிழ்நாட்டுக்கு செஞ்சாரா? வந்து எட்டி பார்த்தாரா? இங்க எவ்வளவு பெரிய புயல் வெள்ளம் அடிச்சது உங்களுக்கு தெரியும். கடந்த டிசம்பர் மாசம் கடந்த டிசம்பர் மாசம் கடந்த டிசம்பர் மாதம் திருநெல்வேலி மாவட்டத்துல மிகப்பெரிய அளவுல மழை பெஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சுது. திருநெல்வேலி மாநகருடைய பல பகுதிகள், பஸ் ஸ்டாண்டு உட்பட, நான் ஏன் இங்க இருந்தேன், வெள்ளத்துல மூழ்கி இருந்துச்சு. மொத்த ஒட்டுமொத்த திருநெல்வேலியே கிட்டத்தட்ட மூழ்கிடுச்சு. அன்றைய தினம் நான் சேலம் மாநாட்டு பணிகளுக்காக சேலத்துல இருந்தேன். கேள்விப்பட்ட உடனே அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னையில மிகப்பெரிய மழை, உங்களுக்கு தெரியும், மிக்ஜாம் புயல் அடிச்சது. அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் கழக தலைவர் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் நிதி வழங்கினார், இழப்பீடு வழங்கினார். ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கல. அதே மாதிரி இங்க நான் சேலத்துல இருந்தேன். இங்க இவ்வளவு பெரிய வெள்ளம், இவ்வளவு பெரிய மழைன்னு கேள்விப்பட்டோன்னே அனைத்து பணிகளையும் ஒத்தி வச்சுட்டு இளைஞரணி மாநாடே ரத்து செஞ்சுட்டு தள்ளி வச்சுட்டு இங்க வந்தேன். கிட்டத்தட்ட பத்து நாள் ஒரு வாரம் நான் இங்க தங்கியிருந்தேன். நெல்லையில வெள்ளம்னு சொன்னதும் எல்லா நிகழ்ச்சியும் ரத்து பண்ணிட்டு நெல்லை பேருந்து நிலையம் முழுவதும் தண்ணீர் மூழ்கினது. பல இடங்களுக்கு போய் வெள்ள மீட்பு பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பத்து அமைச்சர்களை இங்க பொறுப்பு அமைச்சர்களா அமைச்சிருந்தாங்க. இந்த தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் மொத்தம் பத்து அமைச்சர்கள், ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு அமைச்சர் பொறுப்பு. போய் அங்க நிலைமை சரியாகிற வரைக்கும் நீங்க அத்தனை பேரும் அங்கதான் இருக்கணும் அப்படின்னு தலைவர் அமைச்சாங்க. நான் நான் உட்பட நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு, நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், அமைச்சர்கள், மக்கள் பிரதிநிதிகள், மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் தெருவுல மக்களோட மக்களா நின்று முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணோம். படகுகள் எடுத்துட்டு போய் சாப்பாடு கொடுத்தோம். நான் கிட்டத்தட்ட அஞ்சு நாள் இங்க தங்கியிருந்தேன். தூத்துக்குடியில கிட்டத்தட்ட ஒரு வாரம் தங்கியிருந்தேன். நிலைமை சரியாகிற வரைக்கும் தலைவர் சொல்லிட்டார், நிலைமை சரியாகிற வரைக்கும் யாரும் ஊருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி மக்களோட மக்களால எந்த பணியா இருந்தாலும் நல்லது நல்லது கெட்டது அனைத்துக்குமே மக்களோட நிற்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய கூட்டணி கட்சிகள். எப்பவுமே ஓட்டுக்கு வாங்குறதுக்கு மட்டும், அதே மாதிரி தேர்தலுக்கு தேர்தல் வர்றது மட்டும் யாரு? அப்போ பத்து அமைச்சர்கள் இங்க நியமிக்கப்பட்டிருந்தோம். தாமிரபரணி ஆற்றில் கிட்டத்தட்ட எட்நூறு இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டுச்சு. வெள்ளத்துல சிக்கிய பதினஞ்சாயிரம் பேரை மீட்டு நூத்தி ஐம்பது தற்காலிக முகாம்கள் தங்க தங்க வைக்கப்பட்டு அவங்களுக்கு உறங்குறதுக்கு இடம், சாப்பாடு சாப்பாடு தண்ணீர் அனைத்து வசதிகளையும் செஞ்சு கொடுத்தோம். முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு வருகிறது பல்வேறு நிவாரண உதவிகளை வழங்கினார்கள். இன்னும் சொல்ல போனா வெள்ளத்தால் உடைபட்ட உடைப்பு ஏற்பட்ட இடங்களை சரி செய்ய உடனடியாக நிதியாக நூறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கினாங்க. அரசு நிதி, தமிழக அரசு நிதி, ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கொடுக்கல. திருநெல்வேலி தூத்துக்குடியில வெள்ளத்தால் உயிரிழந்த ஐம்பத்தெட்டு பேருடைய குடும்பங்களுக்கு தலா அஞ்சு லட்சம் வீதம் மூணு கோடி ரூபாய் முதலமைச்சர் கொடுத்தாங்க. ஒன்றிய அரசு கொடுக்கல, ஒன்றிய அரசு ஒரு ரூபா கொடுக்கல, மோடி ஒரு ரூபா கொடுக்கல. கொடுத்தது யாரு? நம்ம கழக தலைவர், தமிழக முதலமைச்சர், நம்முடைய அரசு. அதே மாதிரி கால்நடைகள் இறப்புக்கு, கால்நடை இறப்புக்கு மட்டும் முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஒன்றிய அரசு கொடுக்கல, யார் கொடுத்தது? திருநெல்வேலி மாவட்டத்துல ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் குடும்பங்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் மூலம் முன்னூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டது. கொடுத்தது யாரு? ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுத்தது?
ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கல. சுமார் அஞ்சாயிரம் குடும்பங்களுக்கு வெள்ளத்தால் வீடுகளை இழந்த நிலையில புதிய வீடு கட்டுவதற்கு ஒருத்தர் ஒருத்தருக்கும் நாலு லட்சம் ரூபாய், சீரமைக்க ரெண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர். கொடுத்தது யாரு? ஒன்றிய அரசு கொடுத்துச்சா? வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சாலைகளை சரி செய்ய நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி, மறுகட்டமைப்புக்கு நூத்தி எழுபத்தஞ்சு கோடி. அதே மாதிரி மகளிர் சுய உதவி குழுக்கள், வணிகர்கள், சிறு குறு நிறுவனங்கள், கால்நடை பராமரிப்பு மொத்தம் இருநூறு கோடி ரூபாய்க்கு கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது, கடன் வழங்கப்பட்டது. இப்படி ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு நிவாரண நிதி ஒதுக்கி நெல்லையை மீட்டது நம்முடைய கழக தலைவர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு. இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில ஒன்றிய அரசு இதுவரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம், நிதியமைச்சரை கேட்கிறோம், ஒன்றிய பிரதமரை கேட்கிறோம், இதுவரைக்கும் ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல. இவங்களுக்கு நம்ம பாடம் கற்றுக் கொடுக்கணுமா வேணாமா? நம்மளை மதிக்காதவங்களை நாம மதிப்போமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம். நம்மளை யாராவது சுயமரியாதை இல்லாம பண்ணாங்கன்னா, நம்முடைய உரிமைகளை பறிச்சாங்கன்னா நாம சும்மா விடுவோமா? அவங்களுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணுமா வேணாமா? விரட்டி அடிச்சு ஆகணும். அதுக்கான நமக்கு வந்திருக்கக்கூடிய தேதி தான், வாய்ப்பு தான் ஏப்ரல் பத்தொன்பது. கண்டிப்பா செஞ்சிருவோமா? அதே மாதிரி தேர்தலுக்கு தேர்தல் அவர் வருவார்மா. திரு மோடி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தாரு. வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி ஒன்றிய அரசு நிதியில என்னது அந்த அந்த செங்கலை வந்து நானே மறந்தாலும் மோடியே மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்க. ஏன்னா திரு மோடி அவர்களும் திரு பாரதிராஜ பழனிசாமியும் சென்ற தேர்தல் அஞ்சு வருஷம் ஆச்சு. டேட்டோட சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஏழு, அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு. இதை வச்சுட்டு போயிட்டு நாங்க ஒன்றிய அரசு நிதியிலிருந்து மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறோம்னு சொல்லி வச்சது ஒரே செங்கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ செங்கலை காணும் தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டித்தர வரைக்கும் நான் செங்கலை திருப்பி தரமாட்டேன். இதுல என்ன என்ன கொடுமை, ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரையில வந்து அடிக்கல் நாட்டினாங்க ஒன்றிய அரசு. அதற்கு பிறகு பாஜக ஆளுகின்ற அஞ்சு மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை ஒன்றிய அரசு கட்டி கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு ரூபா கூட ஒதுக்கல. ஆனா நம்ம தமிழ் முதலமைச்சர் என்ன பண்ணாரு, தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? சென்னையில சைதாப்பேட்டையில ஆயிரம் படுக்கை வசதிகள் கொண்ட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மருத்துவமனை, பல்நோக்கு மருத்துவமனை ஒரு வருஷத்துல கட்டுவேன்னு சொல்லி பத்தே மாசத்துல கட்டி இன்னைக்கு பொதுமக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் இருபத்தி ஒன்பது காசுக்குமான வித்தியாசம். ஒன்றிய பிரதமர் அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்காரு. இனிமே நீங்க அத்தனை பேரும் அப்படிதான் கூப்பிடணும், சரியா? என்ன என்ன இது? இது என்னன்னு தெரியுதா? என்ன இது? இருபத்தி ஒன்பது காசு, செல்லா காசு. நாலாம் தேதிக்கு அப்புறம் அவரும் செல்லா காசு தான். வெறும் இருபத்தி ஒன்பது காசு. பார்த்துக்கோங்க. இனிமே யாராவது பாஜக இருந்து வந்தாங்கன்னா, ஓட்டு கேட்டாங்கன்னா, வாக்கு கேட்டாங்கன்னா என்ன கேளு என்ன கேளுங்க, இல்ல கேளுங்க, இருபத்தி ஒன்பது காசு எப்படி இருக்காங்க அப்படின்னு கேளுங்க. ஏன் சொல்றேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அந்த காரணம் இல்லாம சொல்ல மாட்டேன். நாம தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டேக்ஸ்னு ஒரு வரி கட்டுறோம், சரியா? தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ஒரு ரூபா கட்டணும்னா ஒன்றிய அரசுக்கு, ஒன்றிய அரசோட வேலை என்ன? அதை பிரிச்சு கொடுக்கணும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு கொடுக்கணுமோ அதை பிரிச்சு கொடுக்கணும். அவ்வளவுதான் ஒன்றிய அரசோட வேலை. நாம தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கொடுக்குறோம். திருப்பி நமக்கு எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் இருபத்தி ஒன்பது காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குல்ல, அதோட முதலமைச்சர் பேரு யோகி ஆதித்யநாத் சாமியார். அது பாஜக ஆளுகின்ற மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலம். அந்த மாநில மக்களும் ஒரு ரூபா கட்டுறாங்க, ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களுக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தருது? மூன்று ரூபா. உத்தரப்பிரதேச மாநிலம் ஒரு ரூபா கட்டினா மூன்று ரூபா. தமிழ்நாடு மக்கள் ஒரு ரூபா கட்டினா, அதே மாதிரி பீகார் மாநிலம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பெயர் திரு நிதிஷ்குமார். பாஜக. அதாவது இந்திய வரலாற்றிலேயே அஞ்சு வருஷத்துல அஞ்சு முறை சிஎம்மா பொறுப்பேற்றாருன்னா அவர் ஒருத்தர் தான். திரு எடப்பாடி ஓ ஓ பன்னீர்செல்வத்துக்கு அடுத்த ரெக்கார்டு ஹோல்டர் அவர் தான். பீகார் மாநிலம் முதலமைச்சர் பேர் நிதிஷ்குமார். பீகார் மாநில மக்களும் ஒரு ரூபா வரி கட்டுறாங்க, ஜிஎஸ்டி கட்டுறாங்க. அவங்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? ஏழு ரூபா. பீகார் மாநில மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா, உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா, தமிழ்நாட்டு மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா, யாரோட காசு? உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகார் கொடுக்கறல்ல, யாரோட காசு? தமிழ்நாட்டு மக்கள் நம்மளோட வரி பணத்தை தான் எடுத்து அங்க கொடுக்குறாரு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் மீது அவருக்கு எந்த ஒரு குறை இதுவும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் வந்து நீங்க ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு அது திருக்குறள் தான் பேசுறாரா, என்ன பேசுறாரு? திருவள்ளுவர் மட்டும் இப்ப உயிரோடு இருந்தா என்ன ஆயிருக்கும்?
அவங்களுக்கு பாடம் நடத்தணுமா வேணாமா? அதே மாதிரி ஒன்றிய அரசு எப்பொழுதெல்லாம் மக்கள் விரோத சட்டத்தை கொண்டு வருதோ அப்ப எல்லாம் நம்முடைய அடிமை அதிமுக அவங்க மேல அனைத்து முன்னாள் அமைச்சர்கள் மீது சிபிஐ, இடி, ஐடி ரெய்டு இப்படி எல்லா கேஸும் போட்டு வச்சுதான் பயமுறுத்தினாங்க ஒன்றிய பாஜக அரசு போன அதிமுக அடிமை ஆட்சி இருக்கும்போது. இப்போ அதே மாதிரி திமுக அமைச்சர்களையும் மிரட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அதுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆளா நம்ம? நாங்கெல்லாம் கலைஞருடைய வளர்ப்பு, பெரியாருடைய பேரன்கள். உங்க உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம். ஒன்றிய அரசு கொண்டு வந்த முக்கியமா இங்க சிறுபான்மை மக்கள் இருக்கீங்க, சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தாங்க. சிஏஏ என்ஆர்சி ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதை ஆதரித்தது அடிமை அதிமுக அரசு. முத முதல்ல எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம், நம்ம தலைவர் அவர்கள் தான். இன்னும் சொல்லணுமா, நான் பொது வாழ்க்கைக்கு வந்து கைது செய்யப்பட்டேன். ஒரே ஒரு வாட்டி கைது செய்யப்பட்டேன். ஊழல் வழக்கு அடிதடிலாம் கிடையாது. எதுக்கு தெரியுமா கைது செய்யப்பட்டேன்? இந்த சிஏஏ சட்டம் இருக்குல்ல, அதை கிழிச்சு போட்டு இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், தமிழ்நாட்டில் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னேன். அதுக்காக ஒரு நாள் முழுக்க சிறையில் இருந்தேன். அதே மாதிரி முத்தலாக் சட்டத்தை கொண்டு வரும்போது அதுக்கு ஆதரவு தெரிவித்தது அடிமை அதிமுக. காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்யும் போது ஒன்றிய பாஜக அரசுக்கு ஆதரவு தெரிவித்தது அடிமை அதிமுக. நீட் தேர்வு கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்துல. இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? கலைஞர் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு கிடையாது, நுழைவுத் தேர்வு கிடையாது, பொது தேர்வுல வாங்குற மதிப்பெண் போதும்னு சொல்லி கவுன்சிலிங் முறையில சீட்டு கொடுத்தார் தலைவர் கலைஞர். இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது நீட் தேர்வு வந்துச்சா? அந்த அம்மா இறந்த பிறகு இவங்க பாஜகவோட அழுத்தத்தினால இந்த அடிமைகள் நீட் தேர்வை கொண்டு வந்து இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்க. இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க. அனிதால ஆரம்பிச்சு, அரியலூர் மாவட்டத்தில் அனிதால ஆரம்பிச்சு இப்ப சென்னையை சேர்ந்த ஜெகதீசன் ஒரு பையன் போன வருஷம் கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பணம் இல்லை. ஜெகதீசன் இறந்து அடுத்த நாள் அவங்க அப்பா இறந்துட்டாரு, தற்கொலை பண்ணிட்டாரு. எனக்கு இருந்தது ஒரே பையன், அவன் இறந்துட்டான், அவனுக்கு கோச்சிங் கிளாஸ் அனுப்புறது என்ன பணம் இல்லை அப்படின்னு ஒரு அப்பா இறந்துட்டாரு, தற்கொலை பண்ணிட்டாரு. ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோம். இந்த இந்த மொழி உரிமை, கல்வி உரிமை, நிதி உரிமை, இது எல்லாத்தையும் மீட்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பது வாக்குச்சாவடிக்கு போய் நீங்க கை சின்னத்துல ஆனா ராபர்ட் குருசாமிக்கு வாக்களிச்சு வெற்றி பெற வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நீங்க வெற்றி பெற வச்சிருவீங்க. நீ இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கை சின்னத்துல தான் வாக்களிக்க போறீங்க, அது நிச்சயம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா நான் உங்ககிட்ட விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னும் ஏழே நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி பதினொன்னு முடிஞ்சு போச்சு. பத்து மணி வரை பேச முடியாது.
பத்தொன்பதாம் தேதி தேர்தல், பதினேழு மதியம் அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணலாம் நினைக்கிறேன், அஞ்சு மணி வரைக்கும். நீங்க அடுத்த ஏழு நாட்கள் நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்தில் இருக்கிற அஞ்சு ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டில் இருக்க பத்து ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவில் இருக்கிற நாலு வீட்டுக்கு நான் பொறுப்பு. நான் பிரச்சாரம் பண்றேன். ஏன் ஏன் நம்ம திமுக ஏன் கை சின்னத்துக்கு வாக்களிக்கணும், ஏன் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்க வைக்கணும், ஏன் இருபத்தி ஒன்பது பைசாவை ஓட ஓட விரட்டணும் அப்படின்ற பிரச்சாரத்தை அடுத்த ஒரு வாரத்துக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? வருகிற ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள்? டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்? நூறு முடிஞ்சு நூத்தி ஒண்ணு, நூற்றாண்டு முடிஞ்சு நூத்தி ஒண்ணு. கலைஞருக்கு ஜூன் நாலாம் தேதி வாக்கெண்ணிக்கை. போன முறை முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சோம். ஒன்னே ஒரு ஒரே ஒரு தொகுதி மட்டும் நம்ம விட்டுட்டோம். இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு கலைஞருடைய பாத மலர்களை அந்த பரிசை நாம வைக்கணும். வைப்போமா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், முதுகு வலியோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் சொல்ல போனா பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்போடு சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரித்து கை சின்னம் கை சின்னம் அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.